ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, நாங்கள் ஒரு கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். என்ன கோயிலுன்னா சூரிய நாராயணன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். விடிய காலையில் கிளம்பி போயிட்டுருக்கிறதுனால உங்களுக்கு இருட்டாக தெரியும். வந்து ஏன்னா அது காலையிலேயே போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. அதனால தான் அந்த கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். காலையிலே கிளம்பியாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. விடிய காலை விடிய காலைங்கிறது வந்து ஒரு நாலு நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டை விட்டு. ஏன்னா வந்து இது கும்பகோணத்துக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து காலையிலே கிளம்பியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பைபாஸில் போயிட்டுருக்கோம். சூரியன் உதிச்சிச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காலை டைமில் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. சிவ சூரிய பெருமாள் திருக்கோயில், சூரியனார் கோயில். இது வந்து எங்கே இருக்குன்னா திருவாடுதுறை அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து விளக்கு வந்து வாங்கி கொளுத்தணும்னு சொன்னாங்க, அர்ச்சனை பண்ணணுன்னு. அதோட நவதானியங்களும் சேர்த்து கொடுத்தாங்க. கோயில் வந்து பணி நடந்துகிட்ருக்கு கும்பாபிஷேகத்துக்காக. அதனால் வந்து எல்லாமே கட்டியிருக்காங்க, கடியெல்லாம் கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் சூரியநாராயணர் கோயில். ரொம்ப நாளாக எங்கள் வீட்டுக்காரங்க போகணுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது வந்து இப்போ தான் போக முடிஞ்சுது. காலை டைமில் வந்து கோயிலில் போய் தரிசிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் கோயில் வெளியில் கோபுரம், கோபுரத்துக்கு உள்ளே. அதோட வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு சொன்னாங்க கும்பாபிஷேகத்துக்கு. ஆண்கள் இப்படி படுத்து கும்பிட்ணும், பெண்கள் இப்படி உட்காந்து சாமி கும்பிட்ணும் அப்படின்னு அங்கே போட்டிருந்தது. அதை தான் எடுத்தோம். இங்கே வந்து சனீஸ்வரன் சொல்லிட்டு அவதாரங்கள் அப்படின்னு சொல்லி சாமி இருந்தது. எல்லா சாமியும் நவகிரக சாமி உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. நாங்கள் நல்லா சாமி தரிசனம் பண்ணோம். காலை டைமுக்கு அதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். போ போகணுன்னு நினச்சா கூட கண்டிப்பாக போங்க. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப நல்ல கோயில் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கு போட்டுட்டு, அதுவும் இல்லாமல் கோதுமையில் தான் வந்து போடணுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து கோதுமை வாங்கி அங்கேயே விற்கிறாங்க, அங்கேயே வாங்கி தான் இதுங்கணும். அதுக்கப்புறம் கடத்தெரு, சின்ன சின்ன கடை அந்த கோயில்கிட்டேயே வந்து கடைகள்லாம் இருந்தது. நிறையா பொருட்கள்லாம் இருந்தது. நாங்கள் ஆனால் எதுவும் வாங்கலை, சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்தோம். நல்லபடியாக வந்து நல்லா சாமி தரிசனம் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க. நிறைய விளையாட்டு ஜாமான்கள்லாம் இருந்தது. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. காலையிலேயே கும்பிட்டதுக்கு அதுக்கும் ரொம்ப மனசுக்கு இதாக இருந்தது. நல்லா சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு கோயிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.